வணக்கம், இது உங்கள் Tamil Trends. ராமாயணத்திற்கு முன்பே தோன்றிய உலகின் முதல் சிவன் கோவில், ஆச்சரியம் தரும் வரலாறு எங்கே இருக்கு தெரியுமா? உலகத்தில் தோன்றிய முதல் சிவன் கோவில், முதல் நடராஜர் தோன்றிய ஊர், உலகில் உள்ள பல்வேறு ரிஷிகளும் முனிகளும் வாசம் செய்த ஸ்தலம், தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற மகா வாக்கியம் உருவான இடம், இப்படி பல சிறப்புகளை கொண்ட இடம் இந்த மங்களநாத சுவாமி திருக்கோவில். தமிழ்நாட்டின் ராமநாதபுரத்தில் உத்திரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோவில் உலகின் முதல் சிவன் ஆலயம் என்று அழைக்கப்படுகின்றது. சிவபெருமானின் ஊர் என்றும் போற்றப்படுகின்றது. இந்த கோவில் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் இங்குள்ள இலந்தை மரம் மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் பூத்து குலுங்குவதாகவும் கூறப்படுகின்றது. இங்குதான் ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்றதற்கு சாட்சியாக கல்வெட்டுகள் உள்ளன. சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. ஏழு நிலை ராஜகோபுரங்கள் உட்பட மொத்தம் ஐந்து கோபுரங்களை கொண்டது. ஆறு அடி உயரத்தில் மரகதத்தால் செய்யப்பட்ட நடராஜர் மரகத திருமேனி சந்தன காப்பில் இங்கு காட்சியளிக்கின்றார். பெரிய மரகத பாறையில் ஐந்தரை அடி உயர நடராஜரை ஒன்றரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் இங்கு தரிசிக்கலாம். தாழம்பு வைத்து எந்த ஒரு சுவாமியையும் வழிபடுவது கிடையாது. ஆனால் இங்கு தாழம்பு வைத்து வழிபடப்படுகின்றது. தாழம்பு வைத்து வழிபடுவதால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும் என்பது ஐதீகம். ராவணனின் மனைவி மண்டோதரி இங்கு சாமி தரிசனம் செய்து வேண்டிய பிறகுதான் திருமண தடை நீங்கி ராவணனை மணம் முடிந்ததாகவும் மங்களநாதர் ஆலயத்தை ராமாயணத்திற்கு முற்பட்ட சிவாலயம் என்றும் கூறுகின்றனர். மறுபிறவி அளிக்கக்கூடிய இத்திருத்தலம் பாவம் புண்ணியம் பார்க்காமல் அனைவருக்கும் மறுபிறவி அளிப்பதாக மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் குறிப்பிட்டுள்ளார். தென் கைலாயம் ஆதிகாலத்து சிவாலயம் மற்றும் உலகின் முதல் சிவாலயம் இதுவென கூறுகின்றனர். இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.